Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டே நைன்டி ஃபோர் நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கு வந்தவங்கெல்லாம் வந்து அருமையாக இருக்கிறாங்க, அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீந்திர வந்து அந்த பெட்டி எடுக்கிறது யாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. நீ போய் பெட்டி எடுத்தேன்னா வச்சுக்கோ, உனக்கு யூஸ் இல்லையோ இல்லையோ, ஆனால் சுற்றி இருக்க ஒரு ரெண்டு பேருக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீ பெட்டி எடுத்துட்டேன்னா வச்சுக்கோ, நீ வந்து தோத்துட்டேன்னு அர்த்தம் இல்லை, வின்னர் அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கிறாரு ஒவ்வொருத்தரையும் உட்கார வச்சு. குமரா, ஓட் பேங்கிங் எவ்வளோ இருக்குது தெரியுமா அவங்களுக்கு அப்படிங்கலாம் பேசிகிட்டு இருந்ததை பிக் பாஸ் பார்த்து டென்ஷன் ஆகி, ரவீந்தர் கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க, நீங்கள் என்ன வெளியே நீங்கள் வந்து நடக்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, ஓட் பேங்க் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு, வெளியே நடக்கிறதா பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லாங்காட்டி, ஆமாங்க தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அவர் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. உங்களை நான் நம்புகிறேன், நீங்கள் வந்து ஒரு நல்லவர் அப்படிங்கிற மாதிரி சொன்னதில் வந்து அவர் ஃபீல் ஆகி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா வந்து டான்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், டான்ஸ் டாஸ்க் ஒன்று நடக்கும்ல, ஒவ்வொருத்தவங்க ஒரு கேரக்டரில் இருக்கணும், ஒவ்வொரு ஹீரோவோட ஒவ்வொரு கேரக்டர், மங்காத்தால அஜித் அந்த மாதிரி வந்து கேரக்டர்லாம் இருக்கும். அதெல்லாம் போட்டுட்டு வந்து இருப்பாங்க. எப்போ வந்து பாட்டு போடுறாங்களோ அப்போ வந்து டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க அந்த டாஸ்க்கு நடந்ததுப்பா. இப்போ எதுக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் இருந்தது. ஸோ அந்த டாஸ்க்கும் நடந்தது அப்படின்ட்டு இருக்க, டேய் அர்ணவ் எங்கடா போயிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் நாள் என்னமோ வந்தோடனே அவன் அப்படி இப்படின்ட்டு வர்றவங்க வீட்டில் இல்லாதவங்களெல்லாம் வச்சு செஞ்சான் இருக்க, நேற்று என்னமோ வந்து ஆள் இருக்கிறதே தெரியாமல் போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து சாச்சனா, முத்துக்குமரன், ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு கப்புள்ஸ் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒன்று சொன்னான். அவங்க ரெண்டு பேருமே அது இல்லை, அவள் எனக்கு அக்கா மாதிரி அப்படிங்கன்னே சொல்லிட்டான் முத்துக்குமரன் அப்படின்ட்டு இருக்க. ஆனால் வந்து அவளை வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விட்றேன், நான் வந்து அவங்க ரெண்டு பேரும் உட்காந்தாங்கன்னா நடுவில் வந்து உட்காரேன் அப்படின்னு பண்ணுறதெல்லாம் நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க அக்கா தங்கச்சி அப்படின்னாலும் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படி ஒன்றும் தப்பாக தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஆனால் வந்து அதை வந்து இந்த பொண்ணு இப்படி பண்ணுறப்ப தான் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து வேணாம் அப்படிங்கிற அவாய்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அதை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது மெச்சூர் இல்லாமல் நடந்துக்கிட்டு இருந்தது. வெளியே போயிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமா அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு விஷயம், அதுக்கு புரியவே இல்லை அப்படிங்கிறத தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்து பகிர்ந்து நம்ம வந்து மறுபடியும் இந்த கேஸ் எதுக்குள்ளே கூப்பிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்படி இப்படின்ட்டு நேற்று எபிசோட் ஒரு மாதிரியாக முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க. இந்த எட்டு பேர் வீட்டுக்குள்ளே புதுசாக வந்திருக்காங்கல்ல, அவங்கள்லேருந்து ரெண்டு பேர் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வச்சுன்னா யார் ரெண்டு பேர் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு வெளியே இருந்தவங்க வந்தவங்களுக்கு வந்து யார் ரெண்டு பேருன்ட்டு உள்ளே இருக்கவங்க எட்டு பேர் வந்து சொல்லணும். ரெண்டு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணணும். உள்ளே இருக்கவங்கள வந்து வெளியே இருக்கவங்க வந்து செலக்ட் பண்ணணும். வெளியே இருந்து வந்தவங்க ரெண்டு பேர் செலக்ட் பண்ணணும். இந்த வீட்டுக்குள்ளே இவங்க இருக்க தகுதியே இல்லை அப்படின்ட்டு அவங்கள ஸ்வாப் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டு இருக்குது இல்லை, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா டவுட்டு தான். ஆனால் இப்படி ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க, எதுக்காக வச்சுருக்காங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரிசல்ட் என்னவா இருக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி எபிசோடுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.